குருவே சரணம், குருவடி சரணம், திருவே சரணம், திருவடி சரணம். இப்பொழுது ஒருவருக்கு சனி திசை நடப்பில் இருக்கிறது என்று கொண்டால் மூணு நட்சத்திரத்தின் வாயிலாகத்தான் சனி திசையானது ஒருவருக்கு நடைபெறும். அப்படி பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது ஒருவருக்கு சனி திசையானது பத்தொன்பது வருட காலங்கள் நடப்பில் இருக்கும். அப்படி மீனராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் மந்திரத்தை பதினோரு முறை ஜபிப்பதன் மூலமாக நாம் சனி பகவான் நம் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருந்தாலும் எங்கும் இருந்தாலும் சரி, நாம் சனி பகவானுடைய அருளையும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் அருளையும் பெற்று சிறப்புடன் வாழ முடியும். இப்பொழுது உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை காண்போமாக. ஓம் ஹகிர் புத்ஞாய வித்மஹே பிரதிஷ்டாபனாய தீமஹி தன்னோ உத்திர புரோஷ்டபத பிரச்சோதயாத். ஓம் ஹகிர் புத்ஞாய வித்மஹே பிரதிஷ்டபனாய தீமஹி தன்னோ உத்திர புரோஷ்டபத பிரச்சோதயாத். ஓம் அஹிர்புத்ஞாய வித்மஹே பிரதிஷ்டாபனாய தீமஹி தன்னோ உத்திர புரோஷ்டபத பிரச்சோதயாத். இப்படி உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை நாம் தினமும் காலையில் பதினோரு முறை ஜபிப்பதன் மூலமாக சனி பகவானின் அருளும் உத்திரட்டாதி நட்சத்திர பகவா நட்சத்திரத்தின் அருளையும் பெற்று சிறப்புடன் வாழ்வோமாக. வாழ்க வளமுடன். நன்றி.